நமது மீனவ தமிழ் உறவுகளினுடைய தூக்கு கயிற்றை அறுத்தறிய வேண்டும் என்ற துடிப்போடு ஒருபோதும் இந்த தண்டனையை சிங்கள அரசால் நிறைவேற்ற முடியாது என்பது எனக்கு உறுதியாக தெரியும். இதில் எதை நம்ம எதற்காக இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை செய்ய வேண்டியது இருக்கின்றால், இந்திய பேர பேரரசும் சரி, பெருநாடும் சரி, இலங்கை அரசும் நாடும் சரி, நமது மக்களை நமது உணர்வை வைத்துக்கொண்டு நமது உயிரை வைத்துக்கொண்டு எப்படி இழிவான அரசியலை செய்கிறது, நகர்த்துகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். நாம உதவலைன்னா சீனா வந்துடும், நாம உதவலைன்னா பாகிஸ்தான் வந்துடும், வரும் வரக்கூடாது என்று நீ சொல்லணும். அதுக்கு தானே நாடு இவ்வளவு பெரிய நாடு வச்சிருக்க. கேட்டாங்க, நீங்க வந்து சொல்றவங்களெல்லாம் தமிழ் மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள், தமிழ் மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை என்று சொல்றார்களே, இந்திய மீனவன் என்று அவங்க சொல்றதே இல்லைன்னு. அதை நாங்களும் சொல்றோம். அவன் சொல்லவே மாட்டான், சொல்றது இல்லை. அவன் எங்களை தமிழ் மீனவர்கள் என்று சொல்றது தேசியம், அது தேசியவாதம். ஆனால் நாங்கள் தமிழர்கள் தான், தமிழ் மீனவர்கள் தான் என்று நாங்கள் சொல்வது பிரிவினைவாதம். இது எப்படி இருக்குது? என்னாலதான் அந்த நாட்டின் பாதுகாப்புக்கு பிரச்சனை. சீக்கியரோட போய் நின்றாரு, காஷ்மீரோட நின்றாரு. அவன் என் கூட பிறந்தவன்டா, நீ தானே சொல்ற. அவனுக்கு இந்த நாட்டு குடியுரிமை எல்லாம் ரத்து பண்ணிட்டியா, நீக்கிட்டியா? காஷ்மீரியனுக்கு இந்த நாட்டு குடியுரிமை இல்லையா? அவன் அவன் இந்தியன் நினைக்கிறான், ஆனா நீ நினைக்கல. வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு செத்து கிடக்கிற அந்த மக்களுக்கு நீ என்ன செஞ்ச? ஆடை இல்லாம, உணவு இல்லாம, வீடு இல்லாம நின்ன அந்த மக்களுக்கு நீ உணவுப் பொருளை போடும்போது கிப்டாடு போய் இந்தியான்னு போட்ட, இந்தியா பரிசா தருதுன்ற. அப்ப காஷ்மீர் வேற நாடுன்னு நீ ஒத்துக்கிறீல்லடா. சிங்களன் ராமனின் வம்சாவளியினர், தமிழர்கள் ராவணனின் வம்சாவளியினர். அதுல எந்த இழுக்கும் இல்லை, எங்களுக்கு பெருமைதான். நாங்கள் ராவண பாட்டனின் பேரன்கள் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படி வேணா ஒண்ணு செய், யுத்தத்தை எனக்கும் சிங்களனுக்கும் வை, ராமனுக்கா ராவனுக்கா யுத்தம்னு வை, நீ எல்லாம் வெளியேறு. சண்டை எனக்கா சிங்களனுக்கா விட்டு வெளியேறா. நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், பாப்போம் யாரு கையில நாடு இருக்குன்னு பார்ப்போம். அது ஒரு காலம் வரப்போகுது, அதுக்கு ஒரு காலம் வரத்தானே போகுது. உடனடியாக எமது மீனவர்களை விடுதலை செய்து இந்நாட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்று கோரிக்கையை வைத்து, இலங்கை அரசு பொய்க்குற்றம் சாட்டி எமது மீனவர்களுக்கு மரண தண்டனை வைத்திருப்பது, அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை கொடுத்திருப்பது கொடுஞ்செயல், அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்ற கண்டனத்தை பதிவு செய்து உடனடியாக எமது மீனவர்களை விடுதலை செய்ய இந்திய அரசு அரும்பாடாட்ட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிக்கிறோம். உணர்வெழுச்சியோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற என் உயிருக்கினிய உறவுகள் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். naam thamizhar.